அறிவோம் ஸ்ரீவோம். உலை தோண்டியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய கஞ்சிஷ்டி. குழந்தைகள் பார்த்தீங்கன்னா முறுக்கி முறுக்கி அழுகுவாங்க, அப்படியே துடிப்பாங்க. சில பேர் என்ன பண்ணால் குழந்தை அப்படியே அழுதுகிட்டே இருக்கும். அந்த கஞ்சிஷ்டி அப்படிங்கிற முறையில் பாலகிரி தோஷம்னு ஒன்று சொல்லுவாங்க. குழந்தைய ஒன்றாவது மாதம், ரெண்டாவது மாதம், மூணாவது மாதம், நாலாவது மாதம், இப்படி பத்து மாதத்துக்கு ஒரு பாலகிரி தோஷம்னு இருக்கு. அந்த பாலகிரி தோஷம் நம்ம செய்யலாம். பாலகிரி தோஷம் தனியாக முறையே இருக்குது. இந்த சிஸ்டம், அந்த கஞ்சிஷ்டி முறையில் வந்து நம்ம என்ன பண்ணணும் குழந்தைகளுக்கு அப்படின்னு பார்ப்போம், சரிங்களா? இப்போ குழந்தைய வந்து நம்ம கு குளிப்பாட்டும் போது அது முறை தெரியும். அது மாதிரி குழந்தை பால் கொடுக்கறது வெளியில் நாலு பேர் பார்ப்பாங்க. சில பேர் அந்த குழந்தைய பார்க்கும்போது இந்த குழந்தை பால் குடிக்குது அப்படின்னு சில கண் கல்லறி பட்டாலும் கண் கண்ணெறி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த கல் அடி அடிபட்டாலும் கூட கண்ணில் அடிபடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கல் வலி வேணா கூட ஒன்றும் பண்ணலை, இந்த கண்ணுக்கு உபத்திரமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த முறையில் அந்த குழந்தைகள் வந்து பார்த்த உடனே சில குழந்தைகள் நமக்கு சில குழந்தைகள் ஏகதேசத்து குழந்தை அப்படி சில பேர் டாக்டர்கிட்ட போய் பண்ணுவாங்க. கொஞ்சம் டவுனில் இருக்கவங்க இதை பற்றி தெரியாதவங்க டாக்டர் ஊசி போட பண்ணுவாங்க. சில பேர் போய் மந்திரிக்க போவாங்க. அந்த மாதிரி முறையில் நம்ம வந்து என்ன செய்கிறோம், அந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த கஞ்சிஷ்டி பரிகாரம்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு வந்து வாசனை திரவியங்கள், குளியல் பொடி, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் குளியல் பொடி, எல்லா கடையிலும் கிடைக்கும். நாட்டு குளியல் பொடி, அதாவது மாவு, நலுங்கு மாவுன்னு சொல்லுவாங்கள்ல, அது அதை காட்டிலும் சிறப்பு என்னன்னாக்கும் அந்த கஸ்தூரி மஞ்சள், கிச்சிலி கிழங்கு, பூலாங்கிழங்கு, இந்த மாதிரி வா வெட்டி வேறு, இந்த மாதிரி வாசனைய திரவியங்களை போட்டு அரைச்சி வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம குளிப்பாட்டணும் குழந்தையில. குளிப்பாட்டிட்டு சாம்பிராணி, இந்த குழந்தைய குளிப்பாட்டினா சாம்பிராணி காட்டுறோம். காட்டிட்டு அப்புறம் என்ன செய்கிறோம், இந்த குழந்தைக்கு பொட்டு வேங்கைப்பால் பொட்டு வைக்கிறோம். இது வந்து வேங்கைப்பாலில் பொட்டு வச்சோம்னா அந்த குழந்தை வந்து பத்து பத்து மாதம் வரைக்கும், ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வரைக்கும் வைக்கலாம். அப்படி வச்சா என்ன செய்யும் அப்படின்னா கஞ்சிஷ்டி பாறை வந்து அந்த குழந்தைய தாக்காது. அப்போ தாக்காமல் இருந்தால் தாக்குச்சுன்னா என்ன செய்யும் அப்படின்னா முறுக்கி முறுக்கி அழுவது, தேவையில்லாமல் அழுவது, பால் கக்குவது, அப்புறம் அழுக நிறைய அழுதுகிட்டே இருக்கும், தூங்க மாட்டாங்க. இப்படிலாம் அந்த அழுதாவே தெரியும், ஓ எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்படுறோம்னு தெரியும் உங்களுக்கு. அப்போ இந்த மாதிரி பண்ணலாம் ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு எலுமிச்சம்பழம், ஒம்பது வரமிளகா, இல்லாட்டி மூணு வரமிளகா. ஒரு எலுமிச்சம்பழத்தை எட்டாக நறுக்கிக்கணும், மூணு வரமிளகா போட்டுக்கணும், சிறிதளவு கடுகு, அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு, மிளகு, எது வேணுமாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த குழந்தை இரவு நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், படுத்து குழந்தைய தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது ஆறு மணி ஏழு மணிக்கு அப்போ இந்த குழந்தைய வலதுக்கு ஒம்பது இடதுக்கு ஒம்பது தலையை சுற்றி எரிச்சு விட்டுருங்க வீட்டுக்கு பின்னாடி. அந்த புகை வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, அது முக்கியம். இந்த மாதிரி பரிகாரம் திருஷ்டி பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னா அந்த குழந்தை வந்து என்ன செய்யும், எப்பயுமே அழுகாது. பாலகிரி தோஷம்னாலும் நிவர்த்தி ஏற்படும். ஒன்று சிரட்டை இருக்கிற கொட்டாங்குச்சி, அது மூலியமா வெண்கடுகு வெண்கடுகு கடுகு வைக்கலாம். அதுக்கு அது மருந்தாணி விதை, அப்புறம் மூணு வரமிளகா, உப்பு, இதெல்லாம் சேர்த்து அந்த குழந்தைக்கு என்ன செய்யலாம், கொஞ்சமாக வாங்கி வச்சுங்க, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். அதை வந்து வலது பக்கம் போது இடது பக்கம் போது தலையை சுற்றி அந்த குழந்தை மேலேருந்து தலையிலேருந்து கீழே வரைக்கும் மூ மூணு வாட்டி இழுத்து விட்டு ஒரு பேப்பர்லேயோ இல்லை இது ஓலை கொட்டாயை ஓட்டி எரிச்சு விட்டுருங்க. சிருஷ்டி ரொம்ப இருந்துச்சுன்னா பத்து மிளகா என்ன அரை ஒரு கிலோ மிளகா மிளகா போட்டாலும் வத்தல் போட்டாலும் உங்களுக்கு காரமே இருக்காது. இங்கெல்லாம் அமாவாசை யாகத்துக்கு நாலு சாக்கு அஞ்சு சாக்கு வந்து வரமிளகா போடுறாங்க, காட்டமே இருக்காது. அந்த அளவுக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனை தீந்துரும் இந்த வ மிளகா க வத்தல், மிளகா வத்தல் சொல்லுவாங்கள்ல, அது இது செஞ்சு பாருங்க, இது ரொம்ப விசேஷமானது. வேங்கைப்பால் வைக்கலாம். வேங்கைப்பால் க வச்சா எருக்களை வேர், எருக்களை வேரில் வந்து அண்ணா கயிறாக கட்டிக்கலாம், கையிலையும் கட்டிக்கலாம். இந்த மாதிரி குழந்தைய கட்டி விடலாம். அப்புறம் பேர் சொல்லாத வேர் கட்டி போடுவாங்க. இந்த மாதிரி சில இதெல்லாம் மந்திரிச்சு கை கட்டுறது, இதெல்லாம் வந்து உண்மையோ பொய்யோ இது நீங்கள் குழந்தை பிறந்தவங்களுக்கு தெரியும், அது போய் பலன் கிடைக்கிறது என்னன்னு தெரியும். அதை செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செய்ய போகும்போது நமக்கு குழந்தை நிம்மதியாக தூங்கும். சாம்பிராணி போடும்போது இந்த குங்குளியம், வெட்டி வேறு, இந்த மருந்தாணி விதை, வெண்கடுகு, இந்த செந்நாய் உருவி வேறு, இதெல்லாம் போட்டு என்ன செய்யலாம், கொஞ்சம் சாம்பிராணி போட்டிங்கன்னா அந்த குழந்தைக்கு எந்த விதமான கஞ்சிஷ்டி கோளாறு இருக்காது. இது செய்யுங்க. சூடம் சுற்றி போடலாம். சூடம் சில எல்லாரும் பேருமே சாயங்காலம் ஆனோடனே சூடத்தை சுற்றி வீட்டு முன்னாடி எரிப்பாங்க. அப்போ அந்த குழந்தை வந்து இப்போ பிறந்திருக்கு, ஆறு மாசமா இருக்குது, ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த குழந்தை இருக்குது. குழந்தை இருக்க வீட்டில் சூடத்தை சுற்றி சுற்றி வெளியில் எரி, வாசப்படி முன்னாடி வா வெளியில் எரிக்கிறாங்கன்னா அந்த வீட்டில் குழந்தை பிறந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் தான் சூடம், தேங்காய் உடைக்கலாம். தேங்காய் செதறிக்காய் போட்டோம்னாக்கு அது நல்லா வேலை செய்யும். இந்த மூணு நாலு நாலு மெத்தடு சொல்லிட்டு அஞ்சு மெத்தடு இதே செஞ்சு பாருங்க, நல்லா மாற்றம் ஏற்படும். குழந்தை நிம்மதியாக தூங்குவாங்க, நல்லா வளருவாங்க, நல்லா துரு துருன்னு இருப்பாங்க, நல்லா சேட்டை பண்ணுவாங்க. சலுவா ஒழுகுற குழந்தை நல்லா வாய் அடிக்கும், நல்லா பேசும். சரிங்களா? அனைவருக்கும் இந்த குழந்தையுடைய கஞ்சிஷ்டி முறையில் செஞ்சுட்டு செஞ்சு பாருங்க, நல்ல மாற்றம். நிறைய முறைகள் இருக்கு, இந்த முறை உடனடியாக கேட்கும். செஞ்சு பாருங்க. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.